வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 7ஆம் தேதி மே மாதம் 2025 புதன்கிழமை சித்திரை மாதம் 24ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூர நட்சத்திரத்துல இரவு 9:26 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் உத்தர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். தசமி திதி பிற்பகல் 2:03 வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் ஏகாதசி திதி. அமிர்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. திருவோண நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 9:26 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக காயத்ரி தேவி. இப்படி சந்திரன் பூரம் உத்தரம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பேசி போராடி தொண்டை தண்ணியே போயிடுச்சு சார், கத்த முடியல, இவங்க கிட்ட வேலை வாங்க முடியல அப்படின்னு நம்மிடம் அன்றாட வேலை செய்பவர்கள், பணிபுரிபவர்கள், நமக்காக வருபவர்கள், பூ, பேப்பர், பால், ரதசாரதி ரதசாரதி, அதாங்க டிரைவரு டிரைவரு அப்படின்னு கொஞ்சம் காலதாமதமாக வர வேண்டிய தருணம். காத்து காத்து கண்கள் பூத்து விட்டன அப்படின்னு சொல்ற தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், குழந்தையோட எதிர்காலத்துல நல்ல முன்னேற்றம் அப்படின்னு பிள்ளைகளுடன் பிள்ளை, அந்த லீவுனாலே இந்த குழந்தைங்க போடுற சவுண்டோ ஆட்டம் பாட்டமோ சொப்பா தாங்க முடியல அப்படின்னு விமர்சனம் பண்ணி மாள முடியல அப்படின்னு சொல்ற தருணம். இந்த குழந்தைங்களுக்கு தீனி வாங்கி கொடுத்து கட்டுப்படி ஆக மாட்டேங்குது அப்படின்னு, இந்த ஸ்நாக்ஸாம், ஸ்வீட்ஸாம், மில்க் ஷேக்காம், ஜிகர் தண்டாவாம், இந்த குளிர்பானங்களாம் அப்படின்னு கொஞ்சம் புலம்ப வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். பில்லு கையை மீறி தான் போகும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான் ஒரு ரவுண்டு கொஞ்சம் போயிட்டு வந்துடலாமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத ஒரு நாளாக ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், சொந்தங்கள், தாய்மொழி பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமான்னு சொல்ற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையில அட்டம்ப்ட் தான், ட்ரை பண்ணுவோம், தப்பு கிடையாது அப்படின்னு. முயற்சி முயற்சி திருவினை ஆக்குமா அப்படிங்கிற கேள்விதான். அதாவது பிளான் போட்டு வச்சுக்கிட்டே எல்லாம் போக முடியாது. வாழ்க்கைய அது பாட்டுக்கு போற போக்குல கூடவே சேர்ந்து நாமளும் போக போற மாதிரியே தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஒரு தடைக்கு பிறகு பணவரவு மகிழ்ச்சி தரும். ஒரு சின்ன அப்பா கொஞ்சம் பயந்துட்டேன் அப்படின்னு, கொஞ்சம் பேனு பயந்துட்டேன்னு சொல்ற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, இந்த மறைச்சு வச்சிருக்க ட்ரெஸ்ஸு, இந்த மறைச்சு வச்சிருக்க பணம், இந்த மறைச்சு வச்சிருக்கிற பொருள், இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து மறைமுகமா பார்க்க வேண்டிய தருணங்கள் இருக்கும் அப்படின்னா பாருங்களேன். சந்திரனே கொஞ்சம் மறைஞ்சு நின்று தான் பார்க்குறாரு. அப்ப நீங்களும் மறைந்திருந்து பார்ப்பது அப்படின்னு சொல்ற வேண்டிய விஷயங்கள். முருகப்பெருமான் வள்ளிய திருமணத்தின் போது மறைந்திருந்து காதல் செய்து, அதான் மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படின்னு. இன்னைக்கு கொஞ்சம் மறைஞ்சுதான் நிற்கணும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு, அதிகாரங்கள் பெரிய அளவுக்கு பேசப்படும். நீங்க சொல்லிட்டீங்க எப்படி, ஆகா தேடி வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்ற தருணங்கள். இந்த தேடினேன் வந்தது, நாடினேன் தந்தது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான தருணங்கள், குடும்பத்துல உறவுகளை புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். இந்த உறவுக்குள்ள கெத்து காட்டக்கூடாது, உறவுக்குள்ள ஈகோ பார்க்கக்கூடாது, உறவுக்குள்ள நான் எப்பேற்பட்ட ஆளு அப்படின்னு தான் நினைக்கக்கூடாது. ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. ஒரு டம்ளர் காஃபி, ஒரு டம்ளர் ஜூஸு, ஒரு முழம் பூ, கொஞ்சோண்டு ஒரு சின்ன ஒரு ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள், இப்படி சின்ன பொருள் தான் பாருங்க, ஆனா பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறத நமக்காக கொடுத்துரும். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். நம்ம தான் எப்பவும் என்டர்டெயின்மெண்ட்டான கம்பெனி, பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த கம்பெனி, பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்து நிற்கக்கூடிய ஒரு நாள். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பெரிய மனிதர்களுடன் சமமாக வலம் வர வேண்டிய தருணங்கள். தலைவர் திமிங்கலம் தான் அணுங்கோ பாருங்களேன், அப்ப எந்த அளவுக்கு ஒரு பெரிய மனிதத்துவம், பெருந்தன்மையான குணங்கள், கொஞ்சம் பரவாயில்ல, கீப் the change அப்படி. அதாங்க இந்த டிப்ஸு நீ கொஞ்சம் கொடுக்கறது நம்ம காரை பார்த்துக்கிறவங்களுக்கு, அப்புறம் நமக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு, நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு, நம்ம குறிப்பறிந்து செயல்படுபவர்களுக்கு சந்தோஷமா பொருளாதாரத்தை கொடுத்து பெற வேண்டிய தருணங்கள். மருந்து, மல்லிகை மாத்திரை உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம். சந்திரன் மனோகாரகன், நம்ம உடம்புல தண்ணி சத்துக்கு காரணமானவர், நீரோட்டத்திற்கு காரணமானவர். உங்க ராசியிலே சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அப்ப அதிகாரம் தூள் பறக்கும். இன்னும் சுக்கிரனோட நட்சத்திரத்துல அவர் உங்க ராசியிலே சஞ்சாரம் செய்யறதுங்கிறது பணப்புழக்கம், கண்ணாடி கூண்டுகள், இதிலெல்லாம் வலம் வர வேண்டிய தருணம். அப்புறம் இந்த ஜில்லுன்னு இருக்கிற ஏசி அப்படிங்கிறது, எனக்கும் ஏசி உண்டு தானே, ரொம்ப பிரமாதமா உண்டு. ஐஸ் கட்டி ஜாஸ்தி இருக்கும்னா பார்த்துக்கங்களேன் சார். வெயிலே ஐஸ் வைக்கிறீங்கன்னா நீங்க ரொம்ப பெரிய ஆளு சார். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை அச்சோ மறந்துட்டேன், வண்டியை திருப்புங்க வண்டியை திருப்புங்க அப்படின்னு, இதை திருப்புங்க, இதை you turn போடுங்க, இந்த ரிட்டர்ன் அடிங்க, இதை ஒரு தடவை ரீஸ்கெடியூலிங் பண்ணலாமா, ரிப்பீட் பண்ணிடலாமா, என்னது ரீஸ்கெடியூலிங், ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனா திரவியங்கள் இதெல்லாம் எதுவும் வேண்டாம் சார், சிம்பிளாக இருந்துட்டா இது சிம்பிளுங்களாமா அப்படின்னு சொல்ற தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக யோசிக்கிறது, குறுக்கு வழியெல்லாம் வேண்டாம். கட்டம் திட்டம் சட்டம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு பொய் சொல்ல போய் 9 பொய் சொல்ல வேண்டிய நிலை வந்துடும். பொய் வேண்டாம், குறுக்கு வழிகள் வேண்டாம், இருக்கிறத விஷயம் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சில உறவுகளை கன்னிராசி நேயர்களே தடுக்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. சில உறவுகளோட நம்ம வாழ்ந்து தான் ஆகணும், கை கோத்து போய் தான் ஆகணும், கொஞ்சம் லேசாக நடிக்க கற்றுக்கிட்டு தான் ஆகணும். அடங்கப்பா நடிக்க மாட்டீங்களான்னு கொஞ்சம் லேசாக குனிகிற மாதிரியாவது நடிங்க. காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா கன்னிராசி நேயர்களே காரியம் பெருசு, வீரியம் பெருசு கிடையாது, ரோஷம் பெருசு கிடையாது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களே கொஞ்சம் I think பண்றதை மட்டும் நிறுத்திக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கும். சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான தருணங்கள். இந்த மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்க்கறது என்ன சுகம், காலை விரிச்சு தூங்குறதுல என்ன ஒரு காத்தோட்டம். இன்னைக்கு ரொம்ப ரிலீஃபா இருக்கும், ரிலாக்ஸா இருக்கும். இந்த கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், நான் வந்து இதுல தான் அப்படின்னு எவ்வளோ ரணகலம், எவ்வளோ டென்ஷன், எவ்வளோ படபடப்பு. இதுல நான் வாக்கிங் போயே தான் தீருவேன், இதுல நான் நடந்தே தான் தீருவேன், இதை நான் மோதி பார்த்தே தான் தீருவேன், கடைக்கு போயே தான் தீருவேன் அப்படின்னா எப்படி? எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. கொஞ்சம் வளைந்து கொடுத்து நெளிந்து கொடுத்து ஆடும் மேடைக்கு தகுந்த மாதிரி ஆட்டத்தை ஆட கற்றுக்கிட்டீங்கன்னா துலாம் ராசி நேயர்களே வெற்றியும் பெருமையும் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு மூளையில இருக்கிற பலம் கால்களில் கிடையாது. அப்புறம் எப்போ பார்த்தாலும் இந்த தேவையில்லாத நெகத்தை நோண்டுறது, கையை நோண்டுறது, கண்ணை நோண்டுறது, எதையாவது ஒன்று தோண்டி பார்த்துக்கிட்டே தான் இருக்கணுமா? கொஞ்சம் இன்னைக்கு ஃப்ரீயாக விட்டுட்டு இந்த ஐ திங்க்லாம் பண்ணாமல் நாளை அனுபவிப்பதற்கான தருணங்கள், பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவி நல்லா உட்கார்ந்து சிரித்து பேச வேண்டிய தருணங்கள், மனம் விட்டு பேச வேண்டிய தருணங்கள், திட்டமிடுதல், மேனவர்ஸ் பிளானிங், பட்ஜெட்டிங், காஸ்டிங்னா செலவாகுது, குடும்ப வரவு செலவு எப்படி இருக்கு, கம்பெனியோட வரவு செலவு இருக்கு, யாரு சார் அந்த கம்பெனி, கொஞ்சம் மூச்சை போட்டு பேசிட்டு இருக்கேன்ல, துலாம் ராசி தான் அந்த கம்பெனி. ஒன்னே ஒன்று, துலாம் ராசி நேயர்களே கோவப்படாதீங்க, ரோசப்படாதீங்க, நான் கிண்டல் அடிக்கிறேன்னு தப்பா நினைக்காதீங்க. வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டம், கொஞ்சம் சிரிச்சு தான் பார்ப்போமே. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை டென்ஷன் படபடப்புக்கு பஞ்சம் இருக்காது, விமர்சனங்கள் இருக்கும். நம்ம காய்க்கிற மரம் கொஞ்சம் கல்லெடுத்து தான் அடிப்பாங்க, பொறுத்துக்கணும். அதே மாதிரி என்ன எப்படி சொல்லலாம், என்ன எப்படி கேட்கலாம் அப்படின்லாம் வீம்பெல்லாம் பாராட்டாதீங்க, மாறு தட்டாதீங்க. இருக்கடம் தெரியாமல் இருந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது. 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, ஐயா நானும் 1 அப்படின்னீங்கன்னா நல்லது. கூட்டத்தோட கோவிந்தா போட கற்றுக்கணும். வெள்ளை காக்கா பறக்குதா? ஆமாங்கோ வெள்ளை காக்கா பறக்குது. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதும்பாங்க. நீங்கள் மட்டும் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, சமுதாயத்தை எதிர்த்தெல்லாம் பேசக்கூடாது. நாங்கள் ஒதுங்கி நின்றுக்கிறோம், எங்கள் பணத்தை நாங்கள் காப்பாற்றிக்கிறோம், நீங்கள் உங்கள் வழியை பாருங்கள், உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் பொழப்பை பாருங்கன்னு ஒதுங்கி நிற்க வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும், ஒதுக்கப்படுவீங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அப்பா மூச்சு வாங்குது, பவர் கட்டு, இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் மக்கர் பண்ண வேண்டிய தருணங்கள். சார் என்ன சார்? ஆமாம் ஆமாம், இயர்ஃபோன் பிஞ்சு போயிருக்கும், இயர்ஃபோன் ஓட்டையாயிருக்கும், அதையே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. சார்ஜரை ப்ளக்கு பிஞ்சு போயிருக்கும், அதையே போட்டு போட்டு நவுத்திட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் சில விஷயங்களுக்கான விரயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. சபையில பூர்ண கும்பம் முதல் மரியாதைன்னு உங்க பேரை தான் எல்லாரும் சொல்லுவாங்க. என்ன இன்ஃபர்மேஷன் தெரியுதோ அதை மட்டும் பேசுங்க, தெரியாத இன்ஃபர்மேஷனை பேசிடாதீங்க. ஓவர் கான்ஃபிடன்ஸ் இன்னைக்கு வேண்டவே வேண்டாம். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லா இடத்துலையும் காப்பாற்றப்படும். பெரிய மனிதர் அப்படிங்கிற ஒரு பெயர் உங்களுக்காக கிடைக்கும். கொஞ்சம் அனுசரித்து போய்க்கங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் வளைஞ்சு போறதா குனிஞ்சு போடுகிறதா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. வாழ்க்கை புரிஞ்சிருச்சுன்னா நம்ம ஜாதகம் பார்ப்போமா, ஜோசியம் கேட்போமா, ராசி பலன் பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். இந்த புரியாத தேடல் அப்படிங்கிறது இன்னைக்கு மகர ராசி நேர்களுக்காக இருக்கும். புரியாத புதிர், விடைக்கானா வினா. ஆமா சார், ஆமா சார், கேள்விக்குறி போல் முதுகு வளைந்தது, உழைப்பது எதுக்காக? புள்ள குட்டியெல்லாம் பார்க்க வேணாமா, பொண்டாட்டிலாம் பேச வேணாமா, கணவனை பார்க்க வேணாமா, மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே மச்சான் நீ தூரமா இருந்ததே போதும் கிட்டத்துல வா அப்படின்னு சொல்ற தருணங்கள், சிநேகிதர்களை பிரிந்து வாழ வேண்டிய தருணங்கள், கொஞ்சம் புரியாத நிலை, இது புரியல சார், இது சரியா தெரியல, இது என்ன விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு டீட்டெயில் கேட்கறது, கூகுள்கிட்ட கேட்கறது, ஏஐ கிட்ட கேட்கறது. இப்போ கூகுளை தாண்டி எல்லாம் ஏஐ கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன விளக்கம், இது எப்படி போகுது, இந்த இது புரியவே மாட்டேங்குதே, வளைஞ்சு நெளிஞ்சு ஒரே கொஞ்சம் கிராஸ் கார்னராகவே இருக்கே அப்படின்னு கிராஸாகவே இருக்கேன்னு சொல்ற தருணங்கள் மகராசி நேயர்களுக்காக இருக்கும். கிராஸாக இருக்கிறவங்களையும் நிறைய கடந்து வருவீங்க. முன்னுக்கு பின் முரணான தருணங்கள் அப்படிங்கிறத கடந்து வர வேண்டிய அமைப்பு. சந்திரனே முன்னுக்கு பின் முரணாக தான் கடந்து வர போறார். அப்போ நீங்களும் முன்னுக்கு பின் முரணாக கடந்து வர வேண்டிய அமைப்பு உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கோலிகள் வேண்டாம். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டர்ஸ், மூஞ்சிக்கு நேராக பேசுங்க, எங்க உள்ளதை சொல்லுங்க, பார்த்துருவோம் என்னன்னு அப்படின்னு. இந்த அன்புக்குரிய துணை அப்படின்னு அவங்க வம்பு கட்டினா மட்டும்தான் நம்ம வந்து ஜகா வாங்குவோம். அன்புக்கு தான் நம்ம கட்டுப்படுவோமே தவிர அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டேன். ஐஜியே கலெக்டரே வந்தாலும் நில்லுங்க அப்படின்னு சொல்றது தான் நமக்கு பழக்கம். எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. கடமை இருக்குது, எழுந்திரி சார். எத்தனை வார்த்தை சார் இந்த கடமையை வச்சு, கடமை வீரன், கடமை வீராங்கனை, என் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன், என்ன ஏன் எல்லாரும் தொந்தரவு பண்றீங்க, என்ன ஏன் எல்லாரும் கசக்குறீங்க, என்னையே ஏன் எல்லாரும் டார்கெட் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, கணவன் மனைவி உறவுல நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான ஒரு நாளாகவே இருக்கும். மாமனார், மாமியார், மைத்துனர், மாப்பிள்ளை குட்டி, மாமா குட்டி, மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்ட உறவுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான தருணம் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை எனக்கும் ஏசிலாம் உண்டு தானே அப்படின்னு குடும்பத்துல இருக்க சந்தோஷம், நிம்மதி, குடும்ப உறவுகளிடையே பெரிய அளவுக்கு ஆனந்தம் காண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு.
கொஞ்சம் எதிர்ப்பு ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு பேசி தான் ஒத்துக்க வைக்கணும். கொஞ்சம் சிரமப்பட்டு பேசி தான் ஒத்துக்க வைக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். பூஜை புனஸ்காரத்துக்கான விரயங்கள், கோவில்களில் நீண்ட நேர தரிசனத்துக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு, ரெகுலராக போகிற பாதையில இன்னைக்கு போக முடியாது, டேக் டைவர்சன், ஹோல்டு, நில்லுங்க, ஸ்டாப்பு, இல்லை நான் ஸ்டாப்ல நிகழ்ச்சியே முடியறதுக்கு வந்துருச்சு, கொஞ்சம் நிறுத்துங்க, நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்ற தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து உறையூர் வெக்காளியம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.